அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 14/7/2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6 மணி மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, இதை நான் தீர்க்கிறதுக்கு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல முறையில் தீர்வு சொல்லப்படும். இந்த பலனானது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய ஒரு பலனாக இருக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி அவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்லது நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான விளைவுகளையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் கொடுக்கும். நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படுகிறது. அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பணியில் உங்களது செயல்திறன் திருப்திகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இது இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை உங்களது தேவைக்கு ஏற்ப பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமாக காணக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சீரிய அணுகுமுறை மூலமாக கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய திருப்திகரமான மனநிலை காரணமாக துணையுடன் சிறந்த நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை மிகவும் திருப்திகரமானதாக இருக்கும். அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆற்றல் உங்கள் மூலமாக உங்களது விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆர்வத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை எடுக்க முடியும். இசை கேட்பது மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது போன்றவை ஆறுதலை கொடுக்கும். நம்பிக்கையான அணுகுமுறை சிறந்த பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படுவதால் பணிகளை சரியான நேரத்தில் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. திட்டமிட்டு கவனத்தோடு பணியாற்றினால் சிறப்பாக பணியாற்றலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். இந்த வேறுபாட்டை நீக்க நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். என்று மகிழ்ச்சியாக இருக்க அவருடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக இருக்கும். வீண் விரயங்களை தவிர்க்க பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன உளைச்சல் காரணமாக இன்று கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் கவனம் தேவை. சிறப்பாக திட்டமிட்டால் பதட்டம் இன்றி செயல்பட முடியும். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சக பணியாளர்களுடனான உறவு முறையில் சில குழப்பங்கள் காணப்படலாம். அதனை சமாளித்து பணியாற்ற இன்று பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இன்று உங்களுடைய குடும்ப விஷயத்தில் துணையுடன் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். மனம் திறந்து பேசி வேறுபாட்டை களைவதன் மூலமாக உறவில் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை இன்று சிறப்பானதாக இருக்காது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் பணத்தை கவனமாக கடனாக வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரியான உணவு மற்றும் நேரத்திற்கு உணவு மேற்கொள்வது மிகவும் நல்ல பலன் கொடுக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமைக்கான தகவல் பரிமாற்றம் மூலமாக வெற்றிகரமான பலன்களை காண்பீர்கள். ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் இறை மந்திரங்கள் உங்களுக்கு ஜெபிப்பதில் ஈடுபடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். பணியில் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய நல்ல புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் வெளிப்படையாக மனம் திறந்து பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் வருத்தமான மனநிலை காணப்படலாம். முயற்சிகள் மூலமாக வெற்றிகரமான பலன்கள் கிடைக்காது. இதனை சுமையாக கருதுவீர்கள். முறையாக திட்டமிட்டால் வெற்றி பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல வாய்ப்புகள் வழங்கக்கூடிய வேலை மாற்றத்தை நீங்கள் வரவேற்கலாம். இன்று புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிக்க நீங்கள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். துணையை மகிழ்விக்க சம்பவங்களை தீவிரமான போக்கில் எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணத்தை முறையாக கையாள்வதன் மூலமாக இதனை தவிர்க்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. தேவையற்ற கவலைகள் காரணமாக இன்று உங்கள் திறன் குறைந்து காணப்படலாம். என்றாலும் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அணுகுமுறையில் கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று துணையுடன் பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகளின் சுமை காணப்படலாம். இன்று பணத்தை திட்டமிட்டு முறையாக கையாள்வதன் மூலமாக இதை தவிர்க்க முடியும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாய்க்கு கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அவருடைய உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமும் வருத்தமும் காணப்படலாம். நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். எனவே உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீர்கள். இதனை தவிர்ப்பதன் மூலமாக பாதகமான சூழ்நிலை ஏற்படாமல் தடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படுகிறது. அதனால் உங்களது பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக துணையுடன் பிரச்சனை ஏற்படலாம். என்றாலும் மனம் திறந்த பேச்சின் மூலமாக நன்மை விளையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். எனவே செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நரம்பு பாதிப்பு காரணமாக கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த மனநிலை உங்களுக்கு காணப்படலாம். பணிகளை எளிதில் முடிப்பீர்கள். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெறுவீர்கள். குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடித்து விடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பான வார்த்தைகளால் உங்கள் துணையை மகிழ்விப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணியில் நேர்மறையாக இருப்பீர்கள். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்கள் சார்பாக செயல்படக்கூடிய நல்ல நேரம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். புத்திசாலித்தனத்தால் வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை நேர்மறை மற்றும் கடின உழைப்பு காரணமாக பணியிட சூழ்நிலை சுமூகமானதாக இருக்கும். இன்று பணிகளை திறமையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அனுசரித்து போவதன் மூலமாக நன்மை விளையும். நீங்கள் இருவரும் பரஸ்பரம் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். இன்றைய நாளை நீங்கள் லாபகரமான முதலீடு செய்ய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். உங்களுடைய முடிவுகளில் அதிக கவனம் தேவை. வீழ்ச்சி அடையாமல் இருப்பதற்கு விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. வேலையை இழக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நேர்மறையான அணுகுமுறை நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட நேரிடலாம். சேமிப்பதற்கான பணம் ஈட்டுவதை இன்று கடினமாக உணர்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமானதாக காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். இன்று சஞ்சலமான மனநிலையில் காணப்படுவீர்கள். தகுந்த முடிவுகளை எடுக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை பணியில் அதிகமாக இன்று காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதை கடினமாக கருதுவீர்கள். திட்டமிட்டு பணிகளை ஒழுங்கமைத்து செயலாற்றுவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க நீங்கள் அமைதியாக சகஜமாக அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. குடும்பத்திற்காக அதிகம் பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை குறித்த கவலை உங்களிடம் அதிகமாக காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை நீங்கள் அதிகமாக கவனமாக பார்க்க வேண்டும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.